அனைவருக்கும் வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்து. அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் வெள்ளார் அரசு மேல்நிலைப் பள்ளியானது பாரம்பரியமானதொரு பள்ளி. அத்தகைய பாரம்பரியமான பள்ளியின் 2025ஆம் ஆண்டிற்கான முதலாவது சட்டமன்ற கூட்டம் இன்று தொடங்குகிறது. இச்சட்டமன்ற நிகழ்வுகள் சிறப்பான முறையில் நடைபெற நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் உரிய ஒத்துழைப்பு வழங்குமாறு பேரவைத் தலைவர் என்ற முறையில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டத்தின் முதல் நிகழ்வாக மாண்புமிகு மாணவ முதல்வர் அவர்களை தொடக்க உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியில் நமது அரசு பொறுப்பேற்றது முதல் பள்ளியின் மேம்பாட்டிற்கு பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்து வரப்படுகிறது. அதனால் இப்பகுதியில் உள்ள மற்ற அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை விட நம் பள்ளி சிறந்து விளங்குகிறது. மேலும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் மாநிலத்திலேயே, ஏன் நாட்டிலேயே ஒரு மிகச்சிறந்த பள்ளியாக நம் பள்ளியை மாற்ற இந்த அரசு தொடர்ந்து பாடுபடும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்நோக்குகிறேன். நன்றி.
தற்போது கேள்வி நேரம் தொடங்குகிறது. கேள்வி எண் 1, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் பள்ளியில் 1050 மாணவ மாணவிகள் படிக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே பின்தங்கிய கிராமப்புற பகுதியில் இருந்து வருபவர்கள். ஆனால் அவர்களுக்கு போதிய வகுப்பறை இல்லாத சூழல் நிலவுகிறது. இதனால் மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். எனவே பள்ளிக்கு போதுமான வகுப்பறை வசதிகளை ஏற்படுத்த அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை குறித்து பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக இருந்து 2013ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அப்போது முதலே நம் பள்ளியில் வகுப்பறை பற்றாக்குறை நிலவி வருகிறது. அதன் அடிப்படையில் 15 வகுப்பறைகள், 2 ஆய்வகங்கள் மற்றும் ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் அளவிலான சுற்றுச்சுவர் ஆகியன 2016ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு RMSA வாயிலாக நூலகம் உள்ளடக்கிய அறிவியல் ஆய்வக கட்டடம் கட்டப்பட்டது. ஆனால் அதே நேரம் ஏற்கனவே இருந்த கட்டடங்கள் மிகவும் பழுதடைந்ததால் அவை மாணவர்களின் பாதுகாப்பு கருதி இடிக்கப்பட்டன. எனவே மீண்டும் நமக்கு வகுப்பறை பற்றாக்குறை தீர்ந்தபாடில்லை. தற்போது பள்ளியின் நிலம் கோவில் நிலமாக இருப்பதால் புதிய கட்டிடங்கள் கட்ட அனுமதி பெற இயலவில்லை. இருப்பினும் பள்ளியின் பெயரில் உள்ள 20 சென்ட் நிலத்தில் கட்டடம் கட்டித்தர முதன்மை கல்வி அலுவலர் அவர்களிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் அதற்கான நிதி ஒதுக்கீடு பெற்று புதிய கட்டிடம் கட்டப்படும், வகுப்பறை பற்றாக்குறை தீர்க்கப்படும் என்பதை உறுதியாக மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சி உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 2, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மோனி கீர்த்திகா அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டு தொடக்கம் முதலே நம் பள்ளியில் குடிநீர் பற்றாக்குறை இல்லை. அதற்காக பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இத்தருணத்தில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எதிர்வரும் மாதங்கள் கோடை காலம் அதிக குடிநீரும் தேவைப்படும். அதே நேரம் தண்ணீர் பற்றாக்குறையும் நிலவும். கடந்த காலங்களில் கோடையில் மாணவர்கள் குடிநீருக்கு மிகவும் சிரமப்பட்டதை கண்டிருக்கிறோம். எனவே இதனை தவிர்க்க அரசு மேற்கொண்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்வியாண்டு தொடக்கத்திலேயே பள்ளியின் ஆழ்துளை கிணற்றில் உள்ள மின் மோட்டார் 3 முறை பழுது பார்க்கப்பட்டது. மேலும் அதற்குரிய மின்சார கேபிளும் முற்றிலுமாக புதிதாக மாற்றப்பட்டது. இதற்கு ஏறத்தாழ 52,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டது. மேலும் குடிநீர் மேல்நிலை தொட்டிக்கு நீரேற்றும் மின் மோட்டார் 18,000 ரூபாய் செலவில் புதிதாக வாங்கப்பட்டது. ஏறத்தாழ தண்ணீர் வசதிக்காகவே இந்த ஆண்டு ரூபாய் 70,000 செலவிடப்பட்டது. இதுவரை ஊராட்சி மூலம் நமக்கு போதுமான குடிநீர் கிடைத்து வருகிறது. ஒருவேளை அதில் ஏதேனும் பற்றாக்குறை ஏற்பட்டால் நமது பள்ளியில் ஆழ்துளை கிணற்றில் இருந்து கிடைக்கும் நீர் குடிப்பதற்கு உகந்தது என்று உரிய பரிசோதனை மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே போதிய நீர் ஆதாரம் உள்ளதால் நிச்சயம் எதிர்வரும் கோடை காலத்தில் மாணவர்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 3. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் பள்ளியில் தொடர்ந்து 10% மாணவர்களின் வறுமையின்மை இருந்து வருகிறது. இதனை குறைக்க அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு மனிதவளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பள்ளியில் மாணவர்களின் வருகை சதவீதத்தை அதிகரிக்க இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தொடர்ந்து பள்ளிக்கு வருவதை வகுப்பாசிரியர்கள் தொடர்ந்து கண்காணித்து உறுதி செய்கிறார்கள். ஓரிரு நாள் விடுமுறை எடுத்தாலும் அவர்களின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு வாய்க்கால் வசதி ஏற்படுத்தப்பட்டு பள்ளியின் அன்றாட நடவடிக்கைகளை உடனுக்குடன் வாய்க்கால் மூலம் பெற்றோர்களுக்கு தலைமையாசிரியர் அவர்கள் தெரிவிக்கிறார் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 4. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பிரபஞ்சனா அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
நம் பள்ளியில் ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மூலக்காடு, மலையூர்காடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து வருகின்றனர். காலை 7 மணி அளவில் வீட்டிலிருந்து கிளம்பும் அவர்கள் வீடு செல்ல மாலை 7 மணி ஆகிவிடுகிறது. மாலையில் பேருந்து 6 மணிக்கு என்பதால் அவர்கள் பள்ளியிலிருந்து தங்களுடைய வீட்டு பாடங்களை முடித்து செல்கின்றனர். அதேபோல் தெற்கைக்கப்பட்டி பகுதி மாணவர்களுக்கு 6 மணிக்கு பேருந்து என்பதால் அவர்களும் 6 மணிக்கு பள்ளியை விட்டு செல்கின்றனர். எனவே அவர்களுக்கு மாலை நேரத்தில் ஏதேனும் சிற்றுண்டி வழங்கப்படும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதனை பேரவைத் தலைவர் வழியாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பள்ளி நிதியிலிருந்து மாணவர்களுக்கு மாலை நேர சிற்றுண்டி வழங்குவதற்கான செலவினங்களை மேற்கொள்ள எவ்வித வழிமுறைகளும் இல்லை. இருப்பினும் மனிதாபிமான அடிப்படையிலும் மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் நோக்கிலும் நன்கொடையாளர்கள் மூலம் உதவி பெறப்பட்டு தேர்வு காலத்தில் நிச்சயமாக மாலை நேரத்தில் அவர்களுக்கு சிற்றுண்டி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 5. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பிரீத்தி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் பள்ளியில் உள்ள ஒரு சில வகுப்புகளில் மாணவர்கள் அமர போதுமான மேஜை மற்றும் இருக்கை வசதி இல்லாமல் இருக்கிறது. எனவே அவர்களுக்குரிய மேஜை மற்றும் இருக்கை வசதி ஏற்படுத்த இந்த அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கை என்ன என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன்.
மாண்புமிகு உள்கட்டமைப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நமது பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக இருந்து மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதுவே முதலிலே வகுப்பறை பற்றாக்குறையை போல மேசை மற்றும் இருக்கைகள் பற்றாக்குறையும் இருந்து வருகிறது. கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம் பள்ளிக்கு 50 மேசைகள் மற்றும் இருக்கைகளை வழங்கினார். அதே போல தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் நம் பள்ளிக்கு 50 மேசைகள் மற்றும் இருக்கைகளை வழங்கியுள்ளார். அதனால் ஓரளவு நமது தேவை பூர்த்தி அடைந்துள்ளது. இன்னும் அதிகபட்சமாக 50 மேசைகள் மற்றும் இருக்கைகள் இருந்தால் நாம் தன்னிறைவு அடையலாம். எனவே தொடர்ந்து தற்போதைய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை அணுகி இந்த நிதியாண்டில் புதிய மேசை மற்றும் இருக்கைகளை பெற்று பற்றாக்குறையை தீர்க்கப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அவைக்கு தெரிவித்துள்ளேன்.
கேள்வி எண் 6. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஆசினி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 8 முதல் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு NMS plus CM talent Tamil திறனறிவு தேர்விட்ட பல்வேறு தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. நம் பள்ளி மாணவர்களும் தொடர்ந்து பங்கேற்கின்றனர். ஆனால் போதுமான அளவு தேர்ச்சி பெறவில்லை என்பது ஒரு குறையாக இருக்கிறது. இதனை மேம்படுத்த அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கை என்ன என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒவ்வொரு தேர்விலும் நம்மால் இயன்றவரை அதிகபட்ச மாணவர்களை பங்கேற்க வைக்கிறோம். இருந்தபோதும் அவர்கள் அத்தேர்வுகளில் வெற்றி பெறுவதில் ஒரு சின்ன சுணக்கம் இருப்பது உண்மைதான். இந்த ஆண்டு அதற்கென தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு தொடர்ந்து பயிற்சி அளித்து வருகிறார்கள். எதிர்வரும் காலங்களில் மேற்கண்ட தேர்வுகளில் நமது பள்ளி மாணவர்கள் சிறப்பான வெற்றி அடைவார்கள் என்பதை இந்நேரத்தில் உறுதியாக பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 7. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் பள்ளி மிகப்பெரிய மைதானத்தை கொண்டது. அப்போது அது சுத்தம் செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. வருங்காலத்தில் மைதானத்தில் ஒரு ஓடுகளம், ரன்னிங் ட்ராக் அமைத்து மாணவர்களை தட விளையாட்டுகளில் மேம்படுத்தினால் அவர்கள் காவல்துறை, இராணுவம் உள்ளிட்ட துறைகளில் வேலைவாய்ப்பு பெற ஏதுவாக இருக்கும். இது குறித்து அரசின் திட்டம் என்ன என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன்.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடும் நிதி நெருக்கடியிலும் மாணவர்கள் விளையாட்டிலும் சிறப்பிடம் பெற வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு ஓரளவேனும் மைதானம் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டதை போல் ஓடுகளம், ரன்னிங் ட்ராக் அமைப்பதற்கு பெருமளவில் நிதி செலவினம் ஏற்படும். தற்போது பள்ளியின் முன்னாள் மாணவர்களை கொண்ட ஒரு குழு ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. நிச்சயம் அவர்களிடம் பேசி போதுமான நன்கொடை பெற்று ஓடுகளம் அமைக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 8. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பள்ளியின் சட்டம் ஒழுங்கு நேரடியாக முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இருப்பினும் சில மாணவர்கள் தொடர்ந்து ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடுகின்றனர். சில மாணவர்களின் சிகை அலங்காரம் மற்றும் ஆடை அணியும் விதம் முகம் சுளிப்பதாகவே உள்ளது. இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் கவலைப்படும் அளவிற்கு பள்ளியின் சட்ட ஒழுங்கு அவ்வளவு மோசமாக ஒன்றும் இல்லை. இப்பகுதியில் உள்ள வேறு எந்த பள்ளிகளை விடவும் நம் பள்ளி மாணவர்கள் மிகச்சிறந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். இருந்தபோதும் ஒரு சிறு தவறுகள் நிகழ்வதை கூட இந்த அரசு அனுமதிப்பதில்லை. பள்ளியின் ஒழுங்கை பராமரிப்பதற்கு 10 ஆசிரியர்களை கொண்ட ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கூட ஆசிரியர் பள்ளியின் விதிமுறைகளுக்கு மாறாக செயல்பட்டார்கள் என்று கூறி 3 மாணவர்களுக்கு மாற்றுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் காலை மாலை இடைவெளிகளிலும் உணவு இடைவெளியின் போதும் தொடர்ந்து ஆசிரியர்களின் மூலம் மாணவர்களின் செயல்பாடுகள் கண்காணிக்கப்படுகிறது. மாலை மாணவர்கள் பேருந்தில் ஏறி செல்லும் வரை ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களின் செயல்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. பள்ளியின் சட்ட ஒழுங்கை பராமரிப்பதில் இந்த அரசு எல்லளவும் சமரசம் செய்து கொள்ளாது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 9. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பாலமணிகண்டன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு தொடர்ந்து நம் பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல்களை வழங்கி வருவது பாராட்டுக்குரியது. இதன் மூலம் நம் பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் என்ன என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற 160 மாணவர்கள் அனைவரும் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர் என்பதை இந்நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களும் ITI, polytechnic மற்றும் நம் பள்ளியிலேயே மேல்நிலை வகுப்புகளில் சேர்ந்துள்ளனர் என்பதை இந்த அரசு உறுதி செய்துள்ளது. மேலும் 10ஆம் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் ITI படிப்புகளில் சேர்ப்பதற்கும் உரிய முயற்சி எடுக்கப்பட்டு சில மாணவர்கள் ITI படிப்பில் சேர்ந்துள்ளனர் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி எண் 10. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சந்தீப் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கும் நம் பள்ளியில் கழிவறை பராமரிப்பு என்பது மிகவும் சவாலானது. சவாலான பணியை மிக சிறப்பாக செய்து வருவதற்கு இந்த அரசை பாராட்டுகிறேன். ஆனாலும் மாணவர்களுக்கு போதுமான கழிப்பறை வசதி இல்லாதது ஒரு குறையாகவே உள்ளது. இதற்கு இந்த அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் என்ன என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல இச்சவாலான பணியை மிகச் சிறப்பாக செய்து வரும் நமது பள்ளியின் துப்புரவாளர்கள் திருமதி தங்கமணி அம்மா அவர்களை இந்த நேரத்தில் மனமார பாராட்டுகிறேன். அவருக்கு உடனிருந்து ஒத்துழைப்பு வழங்கும் பதிவரை எடுத்த திரு பழனி சண்முகம் அவர்களையும் மனமார பாராட்டுகிறேன். கழிவறை பற்றாக்குறைக்கு தீர்க்க தற்போது மாணவிகளுக்கு புதிய கழிவறை ஒன்று கட்டப்பட்டு வருகிறது. அது சில நாட்களில் பயன்பாட்டுக்கு வரும். இருந்தபோதும் மாணவர்கள் கழிவறையை பராமரிப்பது என்பது மிக சவாலாக உள்ளது. ஏனெனில் மாணவர்கள் தொடர்ந்து கழிவறையை சேதப்படுத்துவதை விரும்பி செய்கிறார்கள். அதில் அவர்களுக்கு உள்ளொரு என்ன சந்தோஷம் என்பதுதான் தெரியவில்லை. எனவே மாணவர்கள் ஒத்துழைப்பு எந்த அளவு உள்ளது என்பதை பொறுத்துத்தான் இப்பிரச்சனையில் நமது வெற்றி உள்ளது.
இருந்தபோதும் தற்போதுள்ள பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு மாணவர்களுக்கு புதிய யூரினல்கள் அமைக்க முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது. விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டத்தின் இறுதி நிகழ்வாக மாண்புமிகு மாணவ முதல்வர் அவர்களை இறுதி உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம் பள்ளிக்கு அரசு என்னதான் திட்டங்கள் வகுத்தாலும் அதை சிறப்பாக செயல்படுத்துபவர்கள் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களே. அவ்வகையில் தொடர்ந்து நம் பள்ளியின் முன்னேற்றத்திற்கும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் இரவு பகல் பாராது பணி செய்து நம் பள்ளியின் பெருமையை கட்டி காத்து வரும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் இதர பணியாளர் அனைவருக்கும் இந்நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
தமிழர் திருநாளான பொங்கல் முன்னிட்டு கால வரையறையின்றி இந்த சட்டப்பேரவையானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நன்றி.